வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு நம்மளோட வீடியோ எயித்து ஸ்டாண்டர்டுக்கான தமிழ். இதில் mind map தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது செகண்ட் டேர்ம் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் டேர்ம் எப்படியும் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம செகண்ட் டேர்ம் பார்த்துக்கலாம், சரிங்களா? செகண்ட் டேர்ம் ஃபுல்லாகவே, அதாவது இயல் நான்கு ஐந்து ஆறு இது ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாத்துக்குமே mind map கொடுக்குறேன். சயின்ஸ், சோசியல் எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம். ஸோ இது நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வீடியோக்கள் எல்லாமே ஃபுல்லாகவே நம்ம லெசன் இயல் ஒன்பது வரைக்குமே நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு, சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளுடைய சேனலுடைய வீடியோக்கள் எல்லாமே. T N P S C stars அப்படின்னு போட்டு இதில் வீடியோ அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான வீடியோக்கள்லாம் வந்துடும். இதில் போய் உங்களுக்கு தேவையானது கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பார்த்துக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா வந்து பிளேலிஸ்ட்டில் போய் கிளிக் பண்ணிங்கனாலும், சரிங்களா, பிளேலிஸ்ட் இதில் போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து உங்கள் ஸ்டாண்டர்டுக்கு eighth eighth science, eighth Tamil, eighth maths அப்படின்னு சொல்லி வரும், நைன்த் மேக்ஸ், அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் அதில் பிளேலிஸ்ட்டில் கரெக்டாக ஆர்டராக வந்திருக்கும், சரிங்களா? அதனால அது பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது கல்வி அழகே அழகு புத்தியை தீட்டு, இது பார்த்துடலாம், சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மனப்பாட பாடலும் கூட இது ஏற் படிச்சிருப்பீங்க எல்லாரும். இது என்ன சொல்கிறாங்க, கற்றோ யாருடையது, குமரகுருபருடையது. mind map அப்படின்னா என்னதுங்க, பொதுவாக நம்ம வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த லெசனில் இருக்கக்கூடிய உள்ளார்ந்த கருத்து என்ன, ஒட்டுமொத்த கருத்து என்ன, அது என்னத்து எதை பற்றி பேசுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஒரு சின்னதாக ஒரு mind map போட்டுக்கிறோம். ஸோ அது மட்டும் புரிதல், அந்த புரிதல் இருந்துச்சு அப்படின்னா இதில் இவ்வளோதான், இந்த விஷயங்கள் இவ்வளோதான் இதில் சொல்லப்படுது அப்படிங்கிறத நம்ம mind map போடுறோம், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா மனப்பாடல் பாடலும் பார்த்துங்க, ஒரு தடவை படிச்சிடலாம். கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம், முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். சரிங்களா? கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். கற்றோருக்கு, கற்றவருக்கு வந்து கல்வியே அணிகலன், மற்ற அணிகலன்களுக்கு தேவையே கிடையாது. முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகு செய் அழகுக்கு அழகு செய்வார். அதாவது அணிகலனுக்கு ஒளிரும் அணிகளால் செய்யப்பட்ட அந்த அணிகலன்களுக்கு மேலும் அழகூட்ட இன்னொரு அணிகலன் தேவையா? இப்ப தங்கத்துக்கு இன்னொரு மேலும் மெருகூட்ட இன்னும் ஏதாவது தேவையா? அந்த மாதிரியான இதுதான் சொல்றோம், சரிங்களா? முத்து மணி பவளம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு மேலும் மேலும் அழகூட்டுவதற்கு அதுவே அழகு, இன்னும் அழகூட்டுவதற்கு வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதுபோல கல்வி கற்றவருக்கு கல்விதான் அவருக்கு அழகு தரும், மற்ற அணிகலன்கள் அவருக்கு தேவை கிடையாது அப்படிங்கிறதான் இதுல கருத்து. இதுல எப்படி நம்ம mind map கொடுக்கலாம் அப்படின்னு பாருங்க.
இப்ப நம்மளுடைய மைய கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி சென்டர்ல போடுறோம். நீதிநெறி பாடலுடைய கருத்து என்ன, சரிங்களா? நீதிநெறி பாடல் கருத்து. இது பாடல் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு சுருக்கமா போயிடும், இந்த அளவுக்கு கொடுத்தா போதும். சரியா? மைய கருத்து என்னதுங்க? ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலன்கள் தேவையில்லை. ரெண்டுக்குமே பொதுவானது. சரிங்களா? அணிகலனுக்கு அணிகலனுக்கும் அதாவது ஏ முத்து மணிகள் அந்த மாதிரியான அணிகலனுக்கும் அணிகலன் தேவையில்லை, கற்றவருக்கும் அணிகலன்கள் தேவையில்லை அப்படிங்கிறதா இங்க மைய கருத்து. சரிங்களா? இது இரண்டுக்குமே பொதுவான கருத்து. சரிங்களா? ஆகையால் அழகுக்கு அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. சரியா? அதுபோல கல்வி கற்றவருக்கு கற்ற கல்விதான் அழகு. சரிங்களா? இது மாதிரி போட்டுக்கலாம். இதுதான் இந்த அளவுல இப்படி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இதுல இது உள்ளார்ந்தவன் என்னென்ன விஷயங்கள் இதுல சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒளிரும் அணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதுபோல கல்வி கற்றவருக்கு கற்ற கல்வியே அழகு. ஆகையால் அழகு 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 சேர்க்கும் ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. இதை தான் நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ தொகு இந்த இதுல சொல்லப்பட்ட கருத்துக்களை இங்க தொகுத்து அப்படி சொல்லியிருக்கேன். சரியா? பார்த்துக்கோங்க. அடுத்து புத்தியை தீட்டு, ஆலங்குடி சோமுவுடைய லெசன் புத்தியை தீட்டு அவருடைய இது பாருங்க. இது நம்மளுக்கு மனப்பாட பாடல் கிடையாது. நம்மளுக்கு கொஸ்டினும் நம்ம இதுல இருந்து தானே எடுத்தோம். சரிங்களா? கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதுல திறமையை காட்டு, ஆத்திரம் கண்ணை மறைத்திரும், அது ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கூட, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகும் அப்பா, இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணிப்பாரு, இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். சரியா? கத் கத்தியை தீட்டாத, எப்பயுமே கத்தியை தீட்டுறதுனால ஒரு பயனும் இல்லை. உன்னோட புத்தி அறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீ தீட்டு. கண்ணியம் அப்படிங்கிறது அதாவது நீதி நேர்மை கட்டுப்பாடு கண் கடமை இதெல்லாம் தவறாத, அது அதுல வந்து உன்னோட திறமையை காட்டு. ஆத்திரம் கண்ணை மறைத்திரும் போது நீ கொஞ்ச நேரம் வந்து உன்னுடைய அறிவு வந்து, அதாவது நம்மளுக்கு ஒரு உச்சக்கட்ட கோபம் அப்படிங்கிற வரும் பொழுது, நம்மளுக்கு அந்த ஆத்திரம் வரும் பொழுது நம்ம அறிவு அந்த என்ன செய்யறோம் அப்படிங்கிறதே தெரியாம அந்த இடத்துல மறைஞ்சு போகும் இல்லையா அந்த அறிவு. அதனால அறிவுக்கு கொஞ்ச நேரம் வேலை கொடுத்து உன்னை அழித்திட வந்த பகைவன் எவன் அப்படின்னாலும் அன்புக்கு பாதை விட்டு விலகி நிக்கணும். மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில். இதை மறந்தவனுடைய வாழ்வுதான் அந்த மன்னிப்பு அப்படிங்கிற அந்த மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறந்தவனுடைய வாழ்வுதான் என்னதுங்க, தடம் தெரியாமல் மறைந்தே போகுது. இங்க இருப்பது நம்மளுடைய, நாம் இங்க வாழ்றது எவ்வளோங்க, ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இருக்கிறது ஒரு எழுபது வருஷம், அதிகபட்சமா போனோம்னா எண்பது தொண்ணூறு அப்படின்னு வாழ போறோம். அந்த வாழும் காலங்கள்ல ஏன் நம்மளுக்குள்ளார இந்த அகம்பாவம், இதனால என்ன லாபம்? ஏன் வந்து வாழ வாழக்கூடிய காலங்கள்ல நம்ம நல்லது செஞ்சு நல்ல மாதிரியான வா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனோம்னா அது நமக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் அது நம்ம நல்ல வழியை விட்டுட்டு போகலாம். ஆனா வாழக்கூடிய காலங்கள்லயே நம்ம தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு எவ்வளவு நாள் நம்மளால வந்து, அதாவது அடாவடியான விஷயங்களை நம்மளால எவ்வளவு நாள் செஞ்சிட முடியும்? ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு பத்து வருட காலம் இல்லை இருபது வருட காலம் மேக்சிமம் போனோம்னா, அது அதாவது தவறான செயல்கள் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியாது. கண்டிப்பா வந்து அது அழிவு பாதைக்கு தான் இட்டு செல்லும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை ஏன் நம்ம கொஞ்ச நாளைக்கு செஞ்சு நம்மளோட வாழ்க்கை முழுவதுமே நம்ம ஏன் அழிச்சுக்கணும்? அதுதான் இங்க சொல்றோம், சரிங்களா? இங்க இருப்பது சில காலம், ஏன் இதற்குள் ஏன் இந்த அகம்பாவம், இதனால் உண்ட ஏதாவது ஒரு லாபம் இருக்கா எண்ணிப்பாரு, உன் உள்ளம் தெளிவாகும், எல்லாமே வாழ்க்கையும் தெளிவாகும் அப்படிங்கிறதா நம்மளுடைய இந்த பாடலுடைய கருத்து. இதுக்கு நம்ம எப்படி mind map கொடுக்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஆசிரியர் பேர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும், சரியா? அதுக்கு தான் இங்கெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறது. புத்தியை தீட்டு யாருடையதுங்க? ஆலங்குடி சோமுடைய அந்த பாடல் வரிகள், சரியா? சோ இது எப்படி கொடுக்கலாம்? புத்தியை தீட்டி வாழும் முறை, சரியா? சோ இதுல என்ன சொல்றோம்? ஃபர்ஸ்ட், கண்ணியம் தவறாமல் அதில் தன்னுடைய திறமையை காட்ட வேண்டும், ஆத்திரம் கண்ணை மறைத்து விடும், சரியா? இது மெயின் கருத்து. இதை மறந்தவன் வாழ்வு தட வாழ்க்கை தடம் தெரியாமல் மறைந்து போயிடும். வாழும் வாழ்க்கை சில காலம், இதற்குள் எந்த லாபமும் கிடையாது. வாழ்க்கூடிய வாழக்கூடிய வாழ்க்கை சில காலம்தான், இதற்குள் எந்த லாபமும் கிடைக்காது. அகம்பாவத்தை காட்டாமல் வாழ வேண்டும். அறிவுக்கு வேலை கொடுத்து அமைதி காக்க வேண்டும். பகைவன் அடிக்க வந்தாலும் அவரிடம் அன்பு காட்டு அரவணைக்க வேண்டும். மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கல் போன்றது. இதுதான் நம்மளுக்கு இங்க கொடுத்திருக்கிற ஒரு ஷார்ட்டான இதை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த பாடல்ல இதுதான், சரிங்களா? மெயினான கருத்து என்னதுங்க? கண்ணியம் தவறாமல் அதனுடைய தண்ணியுடைய திறமையை காட்டணும். ஆத்திரம் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும்? கண்ணை மறைத்து விடும். அதுல கொஞ்ச நேரம் நம்மளுக்கு வந்து ரொம்ப உச்சக்கட்ட கோபம் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்ச நேரம் அமைதியா ஒரு கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே நல்லா நம்மளுடைய மூச்சை இழுத்து இழுத்து விட்டு விட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய மூளை வந்து சரியான செயல்பாட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தவறு அப்படிங்க இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா?
அதுதான் அந்த நேரம் நம்ம அமைதி காக்கணும். இதை மறந்த இந்த மாதிரியான விஷயங்களை மறந்துட்டு வாழ்றவனுடைய வாழ்க்கை தான் என்ன இருங்க, தடம் தெரியாமல் மறைஞ்சு போயிரும். வாழும் வாழ்க்கை, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது சில காலம்தான். இதற்குள் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யும் போது எந்த லாபமும் நம்மளுக்கு கிடைக்காது. முழுசுமே நம்ம mind mapல எழுத முடியாது இல்லையா? அதாவது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம மைய கருத்து, மெயினான தீம் அங்க என்ன சொல்லப்படுது அப்படிங்கிறதான். சரியா? வாழும் வாழ்க்கை சில காலம், இதற்குள் எந்த லாபமும் கிடைக்காது. இந்த மாதிரியான விஷயங்களை க பண்ணிட்டே இருந்த அப்படின்னா அகம்பாவத்தை காட்டாம நீ வாழு, அறிவுக்கு வேலை கொடுத்து அமைதி காக்கணும். பகைவன் அடிக்க வந்தாலும் அவரிடம் அன்பு காட்டி அரவணைக்க வேண்டும். மன்னிக்க தெரிந்தவனின் உள்ளம் மாணிக்க கல் போன்றது. சரிங்களா? ஸோ இந்த அளவுல நீங்க கொடுங்க mind map. இதை நம்ம எப்படி நம்ம தொகுத்து சொல்லியிருக்கோம், ஃபுல்லாவே நம்ம எப்படி சொல்லியிருக்கோம், என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதுல கண்ணியம் தவறாமல் அதனோட தன்னுடைய திறமையை காட்டணும், ஆத்திரம் கண்ணை மறைக்க மற கண்ணை மறைச்சிரும், அறிவுக்கு வேலை கொடுத்து அமைதி காக்கணும், பகைவன் அடிக்க வந்தாலும் அவரிடம் அன்பு காட்டி அரவணைக்க வேண்டும், மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கல் போன்றது. இதனை மறந்த மறந்து வாழ்ந்தவன் வாழ்க்கை தடம் தெரியாமல் மறைந்து போய்விடும். மறைந்து வாழ், அதாவது இதனை மறைஞ்சு மறந்துட்டு வாழ்றவனுடைய வாழ்க்கை தடம் தெரியாமல் மறைஞ்சே போயிடும், காணாம போயிடும். வாழும் வாழ்க்கை சில காலம்தான், இதற்குள் எந்த லாபமும் கிடைக்காது, அகம்பாவத்தை காட்டாமல் வாழ வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இதுல சொல்லியிருக்கிறோம். சரியா? ஸோ இதுல நீங்க எப்படி வேணாலும் உங்களுக்கு இன்னும் படிக்கிறதுக்கு எந்தெந்த மெத்தட்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, நம்ம எந்த அளவுக்கு லெசனை புரிஞ்சுக்கிட்டோமோ அதுதாங்க மனவரைபடம். சரியா? நம்ம ஓனா, அதனால எப்படி வேணாலும் நீங்க மனவரைபடம் நம்மளுக்கு ஏத்த மாதிரி கொடுத்துக்கலாம். சரியா? இதுல நீங்க பத்து கொடுக்கலாம், சின்ன அதாவது இந்த பாயிண்ட் தனித்தனியா எடுத்து பத்து பதினஞ்சு அந்த மாதிரி கூட கொடுத்துக்கலாம். ஆனா கொஞ்சம் கம்மியா கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புரிஞ்சு மைண்ட்ல வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸி. சரியா? இது வந்து நம்மளுக்கு ஈஸியா இந்த மாதிரி ரவுண்ட்லாம் போடுறது, இந்த மாதிரி இதெல்லாம் போடுறது, கலர் கலரா கொடுத்துக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஈஸியா மைண்ட்ல நின்றோம். சரிங்களா? அதுதான் மன வரைபடம், மனதுக்கு ஈஸியா புரியக்கூடிய வகையில இருக்கக்கூடியது. சரியா? ஸோ அதனால பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு எப்படி இருக்கு, யூஸ்ஃபுல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. இல்ல இன்னும் சேஞ்சஸ் வேணும், இன்னும் எங்களுக்கு இன்னும் எலாபரேட்டா வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவே நம்ம போடலாம். சரியா? பார்க்கலாம். அடுத்த லெசன் பார்த்தோம் நம்மள பல்துறை கல்வி. இதுல வந்து நம்மளுக்கு வந்து இது இல்லை இல்லையே, கொஷின் இல்லைன்னு நினைக்கிறேன். இருக்கு இருக்கு, இதுதான் மெயினான இது. ஓகே, இதுல நிறைய கொஷின்ஸ் இருக்கு இல்லையா நம்மளுக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வீடியோக்கள்லாம் நீங்கள் இந்த வகையில் தான் நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். எல்லாமே வந்து நம்ம எல்லா இதுக்குமே வீடியோ போட்டிருக்கிறோம். சரியா? இது எல்லாமே நம்மளோட தான். சரியா? ஓகேம்மா, thank you.